மகாநதி சீரியலுடைய ப்ரோமோ வெளியாக இருக்கு. இதில் காவேரி ஃபைலை தேடும்போது ஃபைல இருந்து ஒரு ஃபோட்டோ விழுது. இந்த ஃபோட்டோவை பார்த்த காவேரி இந்த பொண்ணு யாருன்னு கேட்குறாங்க. உடனே விஜய் உன்னால சும்மாவே இருக்க முடியாதான்னு வாங்கி தூக்கி போடுறாரு. இதுதான் இனி எபிசோடா வரப்போகுது. இந்நிலையில இந்த ப்ரோமோவை பார்த்த ஃபேன்ஸ்ல பலரும் விஜயோட முன்னாள் காதலி அந்த போட்டோவை பார்க்கும்போது காவேரியோட அக்கா கங்கா மாதிரி இருக்கே, என்னடா இதுனோ, இதுதான் கதையில ட்விஸ்டா அப்படின்னா கங்கா கொடைக்கானல்ல இருந்து எப்படி சென்னைக்கு வந்தாங்க, படிக்க வந்தாங்களோன்னு சொல்லிட்டு வராங்க. அண்ட் விஜயோட ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியை சீக்கிரம் கொண்டு வாங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும், யார் அந்த பொண்ணுன்னு கண்டிப்பா பார்க்கணும். அண்ட் அது காற்றுக்கென்ன வேலி வெண்ணிலாவா இருந்தா நல்லா இருக்கணும் காற்றுக்கென்ன வேலி ஃபேன்ஸும். அண்ட் காவேரி அந்த உண்மையை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு வராங்க. அண்ட் அந்த ஃபோட்டோவில் விஜயோட இருக்கிற அந்த பொண்ணு யார் மாதிரி தெரியுது? அண்ட் இந்த சீரியலை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.